தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, நடத்துவாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 143 10வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இங்க வந்து தாவீது ஜெபித்தது போல நம்மளும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? ஏசப்பா கிட்ட, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு என்ன செய்யுங்க, போதி தரலுங்க, உம்முடைய வழியில என்ன நடத்த ஆண்டவர் என்ன சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அதே போல ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஆனா உலகத்தை சந்தோஷப்படுத்துறாங்க, மனிதர்களை சந்தோஷப்படுத்துறார்கள், தன்னுடைய குடும்பத்தினர்களை சந்தோஷப்படுத்துறார்கள், ரத்த சம்பந்தமானவர்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் கடமைகளை செய்யணும் அப்படிலாம் நினைச்சு வந்து என்ன செய்யறாங்க, உலகத்தையே சந்தோஷப்படுத்திக்கிட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறதை மறந்து போயிடுறாங்க. ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது. அருமையானவர்களா, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது ஏசப்பா என்ன செய்வாரு, உங்க மேல பிரியமாக இருப்பாரு. பாருங்க, கர்த்தர் வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருக்கு வந்து காணிக்கை கொடுக்கிறவர்கள், உற்சாகமா கொடுக்கிறவர்கள் மேல கர்த்தர் பிரியமாக இருக்கிறார்கள் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப ஆண்டவருக்கு பிரியமானது வந்து இப்ப காணிக்கை கொடுக்கறது அவர்கள் வந்து அவரை வந்து நம்ம பிரியப்படுத்தலாம். அல்லது வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்யறது ஆண்டவரை பிரியப்படுத்துறது. ஆனா ஆண்டவருடைய விஷயங்களை தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையில கற்றுக்கொண்டு அதுபடி செயல்படும் பொழுது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியம். அழிஞ்சு போற ஆத்துமாக்களுக்காக செபிச்சு கண்ணீர் வடிச்சு அழுது புலம்புறது, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆத்துமாக்கெல்லாம் வந்து அழிஞ்சு போறாங்களே, ஆண்டவரை அறியாதபடி போறாங்களே, ஆண்டவரே இவர்களெல்லாம் கெட்டு போறாங்களே, இவர்களுக்கான அழுது செபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருப்பாரு. இதெல்லாம் ஆண்டவரை பிரியமானதை செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நம்ம செபிக்கணும். ஆண்டவரே என்னை போதித்து நடத்துங்கப்பா, உம்முடைய வழியில நடக்க எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி நம்ம ஜெபம் சொன்னா, ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருந்தா, ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருந்தா, ஏசாப்பா வந்து உங்களுக்கு என்ன தேவைகள், என்ன உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுக்கு என்ன நேரிடுதுங்கிறதெல்லாம் ஆண்டவரே பாத்துக்கிடுவார். ஏன்னா அவர் உங்க மேல பிரியமாக இருக்கார். அவர்கிட்ட இல்லாத ஒன்றுமே இல்லை. அவர் வந்து என்ன எல்லா அன்புள்ளவரு, அதே போல வந்து வல்லமுள்ள தேவன், எல்லா ஐஸ்வர்யமும் அவர்கிட்ட இருக்கிறது. அவர் நினைச்சா உங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியும், கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அதனால ஆண்டவரை பிரியமானதை செய்யறதுக்காக நீங்க என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும், அதுக்காக ஜெபிக்கணும், அதுக்காக நீங்க பாரப்படணும். உலகத்துக்காக பாரப்பட்டு உலகத்துக்காக செஞ்சு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் செஞ்சு என்ன செய்யறாங்க, கெட்ட பேர் தான் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, செய்தும் பிரயோசனம் இல்லை.
பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நாள் ஆனாக்க உன்னை யார் கண்டதுன்னு சொல்லி ஒதுக்கி விடுறாங்க. இதுக்காக உலகத்தை பிரியப்படுத்தாம, மனிதர்களை பிரியப்படுத்தாம ஏசப்பாவுக்கு பிரியமா இருக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்க ஸ்தோத்திரம். இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிற அப்பா பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா உங்க ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்க ஸ்தோத்திரம் ஏசாப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உங்க ஸ்தோத்திரம். அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க, குறைவுகளை நிறைவாக்குங்க ஏசாப்பா. ஆண்டவரே அப்பா, குடும்பத்துக்குள்ள சமாதான சந்தோஷத்தை கொடுங்க, தேவைகளை சந்திங்க, நீங்க வழி நடத்துங்க தகப்பனே, உங்க ஸ்தோத்திரம் ஏசாப்பா. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உங்க ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிற, பலவீனத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் தெய்வமே இந்த நேரத்துல சந்திங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க, விடுதலாக்குங்க அப்பா. அப்பா மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம், விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம், வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம், தொழிற்சாலைகளை நடத்துறவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் தேவாதி தேவன் சந்திங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், கிரியை செய்யுங்கப்பா. அப்பா திக்கற்ற நிலைமையில இருக்கிற ஆண்டவரே அப்பா ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, நீங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.